ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பருப்பு உருண்டையில் முருங்கைக்கீரை சேர்த்து இன்னும் ஆரோக்கியமான உருண்டையை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ப்ளீஸ் வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலை பருப்பு ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். அது கூடவே துவரம் பருப்பு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டு பருப்பையும் நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரம் ஊறினா கரெக்டாக இருக்கும். நான் காலையில் எழுந்தோடனே இந்த பருப்பை ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூட பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 பல்லு உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கிடலாம். நம்ம மீன் குழம்புக்கு வெங்காயம் சேர்க்குற மாதிரி தான் இதுக்கு சேர்த்துக்கணும், ஏன்னா டேஸ்ட்டுமே அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம புளி சேர்க்க போகிறோம், அதனால் ஒரு தக்காளி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. குழம்புக்கு தேவையான மசாலாவும் நம்ம எண்ணெயிலே சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுறலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி புளி தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலையும் இது கூட சேர்த்துருங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறலாம். இது கூட கல் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி வச்சுருங்க. குழம்பு தண்ணியாகவே வைங்க, திக்காயிடும். நம்ம தேங்காய் ஊற்ற தேவையில்லை. நம்ம பருப்பு அரைக்கிறோம் இல்லையா, அது கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்தாலே குழம்பு நல்லா திக்காயிரும். அதனால் தேங்காய் சேர்க்க தேவையில்லை. இப்போ பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அது கூட ஒரு 4 பூண்டு பல், 1/2 ஸ்பூன் சோம்பு, 2 வத்தல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பருப்பு மேலே சேர்த்தது வத்தல் அரைப்படலை. திரும்ப எடுத்து மிக்சி ஜாரில் தனியாக வத்தல் பூண்டும் சேர்த்து நல்லா அரைச்சி அதை கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மிக்சி ஜாரோட கொஞ்சமாக பருப்பு சேர்த்து அலசி நம்ம குழம்புல சேர்த்துருவோம். குழம்பு திக்காயிடும். இதை சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து மாவு உருண்டைக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. பருப்பு வந்து ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, ஒரு 75% அரைங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட வெங்காயம், பச்சை மிளகா, முருங்கைக்கீரை, எந்த அளவுக்கு முருங்கைக்கீரை தேவையோ சேர்த்துக்கோங்க. நான் நிறைய முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதிலே நம்ம வந்து வத்தல் சோம்பெல்லாம் அரைச்சிட்டோம். அதனால் வெங்காயம், பச்சை மிளகா, கீரை மட்டும் போட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம உருண்டையெல்லாம் போட்டு இன்னும் நல்லா திக்காயிடும். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. கொதிச்சுக்கிட்டு இருக்கையில நம்ம உருண்டைகளை உருட்டி போட்டுருவோம். மொத்தமாக உருண்டைகளை போட்டுறாமல் சுற்றிலும் ஒரு 4-5 உருண்டை இந்த மாதிரி போட்டுருங்க. குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். போட்டுட்டு மூடி வச்சுருங்க. இந்த உருண்டை வெந்துருச்சுன்னா அதுவே அப்படி உருட்டிக்கிட்டே வரும். அப்படியே சுற்றி சுற்றி வரும்போது நம்ம லைட்டாக பரட்டி விட்டாலே போதும், உருண்டை வெந்துடும். சில பேர் வந்து இதை ஆவியில் வேக வச்சுலாம் போடுவாங்க, அப்படிலாம் தேவையே இல்லை. பாருங்கள், இப்போ போட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்போ பாருங்கள், அப்படியே உருண்டை வந்து சுத்தம் வெந்துருச்சுல, அப்படியே சுழண்டு சுழண்டு வரும் பாருங்கள். நம்ம அது இன்னும் கொஞ்சம் லைட்டாக திருப்பி விட்டுட்டோம்னா நல்லா இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. இந்த உருண்டை ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த லைன் சேர்க்கலாம். இப்போ நம்ம போட்டது எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள், உடஞ்சும் வரலை. இப்போ நம்ம அடுத்த லைனை உருட்டி சேர்த்துடலாம். ஓரங்கள் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் உருட்டி போட்டுருங்க. இதே மாதிரி 2 நிமிஷம் கழித்து திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா எல்லா உருண்டைகளுமே வெந்து குழம்பும் நல்லா திக்கான மீன் குழம்பு மாதிரி நமக்கு வந்துடும். வாசனையே பார்த்திங்கன்னா நல்லா மீன் குழம்பு வாசனை தான் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். உருட்டி விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நம்ம எல்லா மாவுமே உருட்டி போட்டுட்டோம். உருண்டை எல்லாமே வெந்துருச்சு. நீங்கள் ஒரு கரண்டி ஸ்பூன் வச்சு குத்தி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். உடையாமல் இருந்தால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ கரெக்டாக ரெடியாக இருக்குது. மல்லித்தழை தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். இந்த உருண்டை குழம்பு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் மட்டும் இல்லை, நெய்ச்சோறு கூட சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். நல்லா சாதம் வந்து சுட சுட இருக்கும்போது இந்த குழம்பு போட்டு கூட ஒரு அப்பளம் ஏதாவது வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இந்த மாவுலேயே கொஞ்சம் எடுத்து வடையாகவும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். நம்ம சைடிஷ்க்கு அந்த மாதிரி பொரிச்ச வடையாகவும் வச்சுக்கலாம். நீங்கள் பொரிச்சும் கூட குழம்புல போடலாம். ஆனால் இந்த மாதிரி பச்சையாக போடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு பொரிச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான உருண்டை குழம்புல முருங்கைக்கீரைலாம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமான உருண்டை குழம்பா நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.